வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். எப்பவும் போல் வீடியோவில் யூஸ்டு கார் ரிவ்யூ தான். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே பெரிய வண்டி தாங்க பார்க்க போகிறோம். Seven seater, eight seater, nine seater, பத்து சீட்டருங்க எல்லாமே பெரிய வண்டி. ஒரு பெரிய குடும்பத்துக்கு செட் ஆகிற மாதிரி வண்டிங்க தான் பார்க்க போகிறோம். ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் பட்ஜெட்லேருந்தே வண்டிக்கு இருக்குங்க. ஸோ எல் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பெரிய வண்டி எல்லாமே இருக்குங்க. bolero இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகேந்திரா Scorpio இருக்குது, பஜ்ரோ இருக்குது, டாடா சுமோ இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Qualis இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே பெரிய வண்டி தான். Seven seater, eight seater, nine seater தான் பார்க்க போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் பட்ஜெட்லேருந்து இருக்குது. நாம இன்னைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா ராயல் கார்ஸ் கிருஷ்ணகிரி தாங்க வந்திருக்கோம். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சென்னை மெயின் ரோட்லேயே இருக்குது. கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கும். கரெக்டாக அந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா சுண்டம்பட்டி. சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேயே அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் திரும்பி அப்படி யூட்டன் போட்டு கிருஷ்ணகிரி ரோட்டில் திரும்பினோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம ராயல் கார்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேயே இருக்குங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் வண்டியெல்லாம் குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே பெரிய வண்டி தான். எல்லா வண்டிக்குமே லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு பெரிய வண்டி நல்ல குவாலிட்டியாக லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி ராயல் கார்ஸ் கிருஷ்ணகிரி வந்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா நைன் சீட்டருங்க. அந்த வண்டியில் ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பன்னெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். பெரிய வண்டி Tata Sumo Victa E X, single ஓனருங்க, ஒரே ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இது வரைக்கும் வெறும் ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. டிஎன் இருபத்தி அஞ்சு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ டாடா சுமோ அப்படிங்கிற போது லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. ஒரு பெரிய ஃபேமிலியாக போகிறதுக்கும் பக்காவாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் செலவுமே பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி கம்மியாக தான் வைக்கும். ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. குவாலிட்டியான வண்டிங்க. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா Scorpio தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. ஒரு seven seater Mahindra Scorpio. So இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்சியல் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்லா இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் குவாலிட்டியாக இருக்குது. மகேந்திரா Scorpio சிஆர்டி என்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. உள்ள ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. இதுவுமே ஒரே ஓனர் வண்டி தான். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. T N zero seven F L diesel. Tyres பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். மீதம் உள்ள ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. ஸோ செவன் சீட்டர் மகேந்திரா Scorpioங்கிற போது ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸுக்கு நல்ல வண்டி, லாங் டிரைவுக்கு நல்ல வண்டி, நல்ல மாஸ் லுக்கு கொடுக்கும். வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தான். நேரில் வந்து பாருங்கள். சீட் கவர்லாம் நல்லா இருக்குது. ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். குவாலிட்டியான வண்டி. நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா டாடா சுமோ தான். ஏற்கனவே ஒரு வண்டி பார்த்தோம், இது ரெண்டாவது வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டாடா சுமோ கோல்டு ஜிஎக்ஸு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இதுக்கு முன்னாடி இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி அஞ்சு ஃபிஎல் டீசல். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ டாடா சுமோ கோல்டு அப்படிங்கிற போது உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். உள்ள ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்சியல் லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். டாடா சுமோ கோல்டு குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கூப்பிடுங்க.
நாம் அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி தாங்க. செவன் சீட்டர் மகேந்திரா Scorpio. இந்த வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா செம்ம மாசான கலருங்க. வேற லெவல் லுக்கு கொடுக்கும், செம்ம லுக்காக இருக்கும். மகேந்திரா Scorpio எஸ்எல்எக்ஸ் சிஆர்டி இன்ஜினோட வந்துடும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் மேலேயே இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் டயர்ஸ் நாலுமே புதுசு தான். குவாலிட்டியான வண்டி. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸுமே லைவில் இருக்குது. டிஎன் அறுபத்தி மூணு ஃபிஎல் டீசல். ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். இன்டீரியர் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ, சீட் கவர் போட்டிருக்காங்க. ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. டிவி ஈவி எல்லாமே வந்துடும். குவாலிட்டியான வண்டி. வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல் மகேந்திரா bolero தாங்க பார்க்க போகிறோம். ஜெட்எல்எக்ஸ் வேரியண்ட்டு. ஸோ bolero அப்படிங்கிற போது ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவான வண்டிங்க. செலவே வைக்காது. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பத்தொம்போது மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி ஒம்பது ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ஸ்டெப்னி இருக்கவங்களுக்கு அதுவுமே ஆவரேஜாக இருக்குங்க. நல்ல வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ, சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ பவர் விண்டோட வர்ற வண்டி. பொலிரோவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பவர் விண்டோ இருக்கவே இருக்காது. ஸோ இந்த வண்டியில் நாலு விண்டோவுமே பவர் விண்டோ, ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காராங்க. நல்ல வண்டி, குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி.
இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோவில் நம்பருக்கு என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, தெளிவாக இருக்கும். ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா பஜ்ரோ ஸ்போர்ட்டுங்க. பெரிய வண்டி, உள்ள செவன் சீட்டர், அதாவது ரொம்ப லக்ஸூரியஸான வண்டிங்க. ஒரு லக்ஸூரியஸான செவன் சீட்டர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ் ஃபோர் இன்ஜினோட இருக்குங்க. ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் நாற்பத்தி அஞ்சு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் மேலேயே இருக்கும். ஆல்மோஸ்ட் நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு வீலுமே கம்பெனி அலாய் வீல் போட்டிருக்காங்க. ஸோ உள்ள ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ரூஃப் ஏசி வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். உள்ள டிவி இருக்குது. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே பவர் விண்டோ வந்துடும். ஏர் பேக் எல்லாமே இருக்குது. நல்ல சேஃப்டியான வண்டியும் கூடங்க. ஸோ செம்ம மாசில் கொடுக்குற வண்டி. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. ஒரு குவாலிட்டியான ஒரு லக்ஸூரியஸ் பெரிய வண்டி. பஜ்ரோ ஸ்போர்ட்டு ஃபோர் எக்ஸ் ஃபோர் இன்ஜினோட வந்துடும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. பத்து லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டவேரா தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியோட வீடியோ இல்லை, ஏன்னா அந்த வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே போயிருக்கு. ஸோ அதனால் ஃபோட்டோ மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வண்டி அவைலபிளாக இருக்கும். ஸோ டவேரா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ டவேரா அப்படிங்கிற போது உள்ள பத்து பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். மூணு லட்சத்தி எண்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீடியோவில் நம்பருக்கு கூப்பிடுங்க.
அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிஸுங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்க வண்டி. டிஎன் முப்பது ஃபிஎல் டீசல். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். பத்து சீட்டு வண்டி, பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ குவாலிஸ் அப்படிங்கிற போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். லோக்கல் யூஸுக்கு ஒரு பெரிய ஃபேமிலியாக போகிறதுக்கு பக்காவான வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். இன்டீரியர்லாம் க்ளீனாக இருக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க, வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான்.